Hi guys, welcome to Krithishtravel. இன்றைக்கி கங்கையம்மன் கோவில் சித்திரை பெருவிழா அதான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கேயநல்லூர். காங்கேயநல்லூரில் இருக்கிற ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கிற கங்கையம்மன் கோவிலினுடைய சித்திரை பெருவிழா சிரசு ஏற்றம் காலையில் ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை ஓரத்தில் அருமையான ஒரு இயற்கை சூழ்நிலை கொண்ட அமைந்துள்ள இந்த கோயிலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணின்னு பாருங்கள். ஃப்ரெண்டு குடும்பத்தாருக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொஞ்சம் நம்ம சேனலில் க்ரோத் பண்ணி கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி காலையில் இன்னும் யாரும் சிரசெல்லாம் உற்சவம் கிளம்பிட்டு நைட்டு மிட் நைட்டில் கிளம்பி ஊர்வலம் வந்து நிற்குது. நம்ம காலையில் விடிகாலையில் வந்து முதல்ல எப்படி இருக்குது கோயில் என்ன ஏது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கோவில் திருவிழாவுக்கு போகலாம். சாமி எப்படி புறப்பாடில் இருக்குது வந்து நிற்குது அப்படின்ட்டு. உற்சவ மூர்த்தி அம்பாலும் கூடவே சிரசும் புஷ்ப பல்லாக்கில் ஊர்வலம் வந்து நிற்கிறாங்க. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக ஒரு சன் ரைசிங்கில் நம்ம ஆதவன் கதிர் ஒளிப்பட காலையில் பார்த்துன்னுக்குறோம். வாங்க போகலாம். இந்த அழகாக செம்ம லைட்டிங்கில் பார்த்தீங்கன்னா புஷ்ப பல்லாக்கில் அழகாக டெக்கரேஷன் பண்ணிவிட்டு ஸோ சாமி தயாரான நிலையில் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ பிரமாதமாக பிரம்மாண்டமாக அழகாக அலங்காரத்தில் மலர் மாலையோட கூடிய நம்ம கங்கை அம்மன் சாந்த சுரூபமாக அழகாக நம்மளுக்கு தரிசனம் கொடுத்துன்னு இருக்காங்க. ஸோ நம்ம இன்றைக்கி கங்கை அம்மன் கோவிலினுடைய சிரசேற்றம் தான் பார்த்துன்னு இருக்கிறோம். கோயிலுக்கு வர முடியாதவங்கள நம்ம வீடியோ மூலிமா தரிசனம் பண்ணி அம்மன் அருளை பெற்றுக்கொள்ளும்போது கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காயநல்லூரில் இருக்கிற ஊரெல்லாம் சுற்றிக்கின்னு சாமி புஷ்ப பல்லக்கில் மிட் நைட்டில் கிளம்பிட்டாங்க. பார்த்துக்கின்னு இதுக்கு முன்னாடி கிரகம், நம்ம கிரகம் எடுத்துன்னு போயின்னு, அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். அது ஆல்மோஸ்ட் எல்லா தெருவுக்கும் போயிட்டு வரோம். இப்போது நம்ம அம்பாளினுடைய உற்சவ அம்பாளை பார்த்துன்னுக்குறோம். அழகாக செம்மையாக இருக்காங்களே, சூப்பரான ஒரு அலங்காரத்தில் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, வந்து திருவிழாவுக்கு வந்திருப்பாங்க. நிறைய வெளியூர்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்துன்னு இருக்காங்க. நம்ம நடக்க முடியாதவங்க, வயசானவங்கெல்லாம் பார்க்க முடியாதெல்லாம் அதெல்லாம் நம்ம வீடியோ மூலிமா பார்த்துக்கலாம். ஸோ ஒரு அழகான ஒரு எவ்வளோ க்ளோஸ்அப்பில் கொடுக்க முடியுமோ அவ்வளோ க்ளோஸ்அப்பில் வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அழகாக அலங்காரத்தில் நம்மளுக்கு பதிவு பண்ணியிருக்கோம் புஷ்பா பல்லாக்கு. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சிரசு குட்டி தேரில் சிரசு வச்சு பின்னாடியே வந்துன்னு இருக்காங்க. ஸோ டிராக்டர் மூலிமா புஷ்ப பல்லாக்கு இழுத்துன்னு போயின்னு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் அழகாக இருக்காங்களா? ஸோ நம்ம கங்கையம்மனுடைய சிரசை தான் நம்ம இப்போது பார்த்து கொண்டு இருக்கிறோம். அழகாக சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, இது நம்ம ஈஸ்வரன் கோயிலாண்ட இருக்க சொல்ல எடுத்தது. அப்படியே கிளம்பி எல்லா தெருவும் போயிட்டு முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 9, 9:30 மணி அளவில் சிரசேற்றம் இருக்கும். அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். காலையில் சிரசு ஏற்றத்துலேருந்து சிரசு இறக்குற வரைக்கும் நம்ம இருக்கிற மொத்த இதுவுமே இதில் பதிவில் இருப்போம். ஸோ இது ஒரு எனக்கு தெரிஞ்சு இந்த பதிவும் ஒரு சிறப்பாக இருக்கும்ன்றது என்னுடைய இது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அம்பாளினுடைய பாதம் பார்த்தீங்களா? ஸோ இவ்வளோ க்ளோஸ்அப்பில் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்துருக்கேன். ஸோ அம்பாளினோட அழகான ஒரு திருவடி, அவ்வளோ அழகாக இருக்காங்களா, நகையெல்லாம் போட்டுக்கின்னு. ஸோ நகையெல்லாம் அணிஞ்சிக்கின்னு மலை என்னது தாமரை மலர் ஓட இருக்கிற இவ்வளோ அழகாக செம்ம சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஸோ அம்பாள்னாவே அழகானவங்க தானே, சாந்த சுரூபமான நம்மளுடைய அம்பாள் கங்கை அம்மன் அவ்வளோ அழகாக தயாராகிட்டாங்க. பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் இரு முடியெல்லாம் செம்ம அழகான ஒரு இதுவில் புஷ்ப பல்லாக்கில் பார்த்துன்னுக்குறோம். வாங்க நம்ம மியூசிக்கில் மொத்தம் இதுவும் வீடியோவும் பார்க்கலாம்.
இப்போது முன்னாடி வந்தாச்சு. ஸோ சூரியன் உதிக்கிற நேரம் சமயம் பார்த்து கிரகமும் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ கிரகம் கோயிலுக்குள்ளே ஆல்ரெடி முடிச்சுட்டு இப்போ வந்துட்டாங்க. எல்லா தெரு தெருவாக போயிட்டு முடிஞ்சாச்சு. ஸோ இப்போ கோயிலை சுற்றிட்டு கிரகம் முதல்ல உள்ளே வந்துடும். அதுக்கப்புறமா உற்சவர் அம்பாள் வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா சிரசு வரும். சிரசு ஏற்றத்தை போது நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது கிரகம் சாமியை வந்துச்சு. ஸோ அதை நம்ம பார்க்கலாம்.
இறக்கம் சாமி எல்லாம் உள்ளே போயாச்சு கோயிலுக்குள்ளே. அடுத்து வந்து புஷ்ப பல்லக்கில் தான் அம்மனை இறக்கிட்டு இப்போது இங்கிருந்து நம்ம கோயிலுக்கு தோள் மேலே சுமந்துக்கின்னு போக போகிறாங்க. நாம் வாங்க சாமியை பார்த்துக்கின்னு அப்படியே உள்ள கோயிலுக்குள்ளே போகலாம்.
உற்சவ அம்பாலும் கோயிலை சுற்றி வந்துட்டு வலம் வந்துட்டு இப்போது அவருடைய நிலைக்கு வந்துட்டாங்க. அடுத்து வந்து சிரசு வரப்போகுது. ஸோ சிரசும் அங்கேருந்து ஊரெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு அங்கேருந்து வண்டியிலேருந்து இறக்கி இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்குள்ள இப்போ சிரசேற்றம் நடைபெற போகுது. வாங்க நம்ம சிரசேற்றத்தை பார்க்கலாம். சிரசேற்றம் ஏற்றுறதுக்கு உள்ளே வந்தாச்சு. இவ்வளோ கூட்டமும் பக்தர்கள் கூட்டமும் வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சிரசேற்றம் நடைபெற்றுட்டு ஆராதனை நடக்க போகுது. அதை தான் இப்போ பார்த்துன்னுக்கிறீங்க. ஸோ மொத்தம் தயாராகிடுச்சு. இப்போ மலைலாம் போட்டுக்கிறாங்க. எல்லாம் முடிச்சுட்டு போயிருக்கு. சிரசேற்றம்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு நம்மளுக்கு அம்பாள் தரிசனம் கொடுப்பாங்க. இதோ தரிசனம் கொடுத்துட்டாங்க. பார்க்கலாம். ஓம் சக்தி பராசக்தி அரோகரா.
ஓகே, காலையில் சிரசேற்றெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இப்போது நம்ம இரவு வந்தாச்சு, சிரசு இறக்கிறதுக்கான நேரம். அதுக்கு முன்னாடி நம்ம கோவிலை பார்த்துட்டு சாமிக்கு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சிரசு இறக்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இப்போது நம்ம சாமி தரிசனத்துக்காக வந்திருக்கோம். எல்லாரும் சாமி வெயில் நேரத்துன்றதுனால கூட்டம் இப்போது இரவு நேரத்தில் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு 6, 7, 7:15க்கு இப்போ நம்ம சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஓகே, சாமியை பார்த்துட்டு கும்பிட்டு வலம் வந்து சுற்றி வலமும் வந்தாச்சு. இப்போ நம்ம சிரசு இறக்கிறதுக்காக காத்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 9, 9:30 மணிக்கெல்லாம் சிரசு இறக்கப்படும். ஸோ அந்த இதுவும் பார்க்கலாம் வாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்.
நேரம் 8:30 மணி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம், இன்னொரு கால் மணி நேரத்தில் சிரசு இறக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 9 மணிக்கு அப்படின்ற டைமில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ முடிச்சுட்டு சாமி வந்து சிரசு சுற்றி வரப்போகுது கோவில். ஸோ அதுக்கான நேரம் வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் தீபாத்தனை போயினே இருக்குது. ஆல்மோஸ்ட்டு முடிச்சாச்சு கிட்டத்தட்ட. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். ஸோ சிரசு இறக்கிறதுக்காக வெயிட்டிங்கு. டைம் ஆக ஆக நம்ம இருக்கோம். ஸோ கூட்டமும் வந்து சேர்ந்தாச்சு மக்கள். ஸோ சிரசு இறக்கிறத பார்க்கறதுக்காக ஆல்மோஸ்ட்டு கிட்ட வந்தாச்சு, முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ தீபாத்தனைலாம் காட்டிட்டு பூசணிக்கெல்லாம் உடச்சிட்டு சிரசு இறக்கிறதுக்கான நேரம் வந்தாச்சு. ஸோ கொஞ்ச நேரத்தில் சிரசு இறக்க போகிறாங்க. ஸோ நம்மளுடைய வீடியோவில் முழு பதிவு இருக்குது. காலையில் சிரசு ஏறினதுலேருந்து நைட்டு இறங்குறது வரைக்கும். ஸோ இந்த 2024 சித்திரை பெருவிழாவினுடைய நிறைவுக்கு வந்தாச்சு. விழா கங்கையம்மன் கோவில் நிறைவு விழாவுக்கு வந்தாச்சு. ஸோ முடிக்கிறதுக்கான நேரம் வந்தாச்சு. வாங்க நம்ம சிரசிறக்கத்தை பார்க்கலாம்.
அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சிச்சு. எப்படி இருந்துச்சு வீடியோ பதிவு அப்படின்றத லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you, thank you for வாட்சிங்.